தவெகல வந்துட்டு எனக்கு பொறுப்பு இல்லை, என்னை வந்துட்டு செயற்குழுவில் விடலை, பொதுக்குழுவில் விடலை, பூத் கமிட்டி என்னுடைய அரங்கத்தில் விடலைங்கிற மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து கடைசியில் வந்துட்டு அந்த கட்சியிலேருந்து வெளியேறுறாங்கன்னு வைங்களேன். இவங்க ஏன் அந்த கட்சிக்குள்ளே வரணும், ஏன் அந்த கட்சியிலேருந்து வெளியேறணும், அப்போ இந்த கட்சிக்கு உள்ளே வருவதற்கான நோக்கம் என்ன? அப்போ பொறுப்புலேயே இல்லாத ஒருத்தவங்களை கொண்டுட்டு வந்துட்டு பொதுக்குழுக்கோ செயற்குழுக்கோ இல்லை பூத் கமிட்டியில் உட்கார வைக்கிறதுக்கான ஒரு நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் உட்கார வைக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுக்கு உள்ள விடுவாங்க? உங்களை உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா நீங்க அந்த சம்மந்தத்துக்கு அந்த குழுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர், என்ன ஒரே ஒரு பிளஸ் அப்படின்றதுனால பெண் அப்படிங்கிறதுனாலையும் கூட வந்துட்டு அவங்க அழகா தன்னை பிரசன்ட் பண்ணிக்கிறதுனாலையும் ஒரு அழகான பிஆர் டீம் ஒர்க் பண்றதுனாலையும் வெளியில அழகா தெரியுது. அதனால அந்த பெண் வந்துட்டு அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான அங்கமா நினைச்சுக்கிறாங்களே தவிர்த்து என் தலைவர் எதுவுமே பண்ணலையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை இவங்க கேட்க, அதுக்கு இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்ற மாதிரியான பதில் சொல்லக்கூடிய இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா? ரொம்ப காலமெல்லாம் நாம குடும்பத்துக்குள்ள பகச்சிக்கிட்டு ஒரு அரசியலை செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. இந்த ஒரு ஆங்கிளையும் இதுல பார்க்கலாம். சரி, இன்னொரு ஒரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே வந்துட்டு இவங்க தாவேக்காக்குள்ள வந்தாங்க அப்படின்னா எல்லாருமே பார்க்குற பாரு நோட்ஸுமே டிஎம்கேயோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்குமோ, பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கும் இளைஞர்களை வந்துட்டு இவங்க மடைமாட்டுறாங்க, ஒழுங்கா வேலை வாங்கல அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தையும் யார் சொல்லுவா அப்படின்னா அந்த கட்சிக்குள்ள கொஞ்ச நாள் இருந்து பயணிச்ச ஒரு பெண் உறுப்பினர் தான் சொல்ல முடியும். அப்போ அதுக்காகவே டிஎம்கேயோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இந்த பெண் பயன்படுத்தப்பட்டாங்களா? தவெக வந்துட்டு ஏதாவது ஒரு நிலையில வந்துட்டு வைஷ்ணவிக்கு பதவி கொடுத்திருந்தால் இது வேற மாதிரியான ஒரு பேசும் பொருளாகவே மாறி இருக்கும். ஏன் கொடுத்தீங்கன்ற கேள்வி வந்திருக்கும், கட்சிக்குள்ள சலசலப்பு வந்திருக்கும், குழப்பம் வந்திருக்கும். தாவேகாவினுடைய ராணி இல்லை மகாராணின்னு கூட வச்சுக்கலாம்னு வைங்க, வைஷ்ணவி அப்படிங்கிற அந்த ஒரு பெண் வந்துட்டு பயங்கர ஃபேமஸ் ஆகுறாங்க. சோஷியல் மீடியாவே அவங்கள தான் ஃபாலோ பண்ணுது. பொதுவாக நமக்கு ஒரு சாபமே உண்டுன்னு வைங்களேன். ஒரு பெண் வந்துட்டு வெளி உலகத்துக்கு வரும்போது அழகாக சோஷியல் மீடியாக்குள்ளே வரும்போது சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் எல்லா சோஷியல் மீடியா ஹேண்டிலும் அவங்கள ப்ரொமோட் பண்ணுறங்கிற பேரில் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு புகழ்ந்து புகழ்ந்து ஒரு நிலைக்குள்ளே கொண்டுட்டு வருவாங்க. அப்படி ஆல்மோஸ்ட் அது ஒரு பிஆர் டீமாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு அவங்களே வச்ச ஒரு பிஆர் டீமாக இருக்கலாம். அழகாக அந்த பொண்ணை ப்ரொமோட் பண்ணி இப்போ ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு தாவேகால வந்துட்டு எனக்கு பொறுப்பு இல்லை, என்னை வந்துட்டு செயற்குழுவில் விடலை, பொதுக்குழுவில் விடலை, பூத் கமிட்டி என்னுடைய அரங்கத்தில் விடலைங்கிற மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து கடைசியில் வந்துட்டு அந்த கட்சியிலேருந்து வெளியேறுறாங்கன்னு வைங்களேன். இவங்க ஏன் அந்த கட்சிக்குள்ளே வரணும், ஏன் அந்த கட்சியிலேருந்து வெளியேறணும், அப்போ இந்த கட்சிக்கு உள்ளே வருவதற்கான நோக்கம் என்ன? ஒரு பெண் பொது வாழ்க்கைக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவா இருக்குது, அவங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்கிற அதை பார்க்கறத தாண்டி உண்மையிலேயே இந்த பெண் கட்சிக்குள்ளே வந்ததுக்கான நோக்கம் என்னங்கிற அந்த ஒரு நோக்கத்தை நோக்கி நாம பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. Because நார்மலாக வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒரு பெண் ஒரு விஷயத்தை வந்துட்டு செய்ய வராங்க அப்படின்னும் போது அதில் இருக்கக்கூடிய ஆத்மார்த்தமான உண்மையை வந்துட்டு நம்ம ரொம்ப ரசித்து ரசித்து இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுது. ஆனால் அதே பெண் வந்துட்டு இது எனக்கு சரியில்லை, நான் எங்கேயாவது வெளியேறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சொல்வதற்கான காரணமாக அவங்க வைஷ்ணவி வைக்கிறாங்க இல்லையா, ஒரு பெண் உனக்கு ஏமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லி என்னை இந்த கட்சியிலேருந்து வெளியேற்றுறாங்க, அவங்க வந்துட்டு எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா. பொதுவாகவே இது இன்றைய சமூக இன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நாம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு தேதியில் ஒரு 10 ஆண்கள் இருக்கும்போது ஒரு 11வது ஒரு பெண் வர்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அந்த பெண் ஒரு வேலை செய்யும் போது, மா நீ எல்லாம் பெண்ணு, நீ எல்லாம் ஏன் இங்கே வர, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அந்த 10 ஆண்டில் ஒரு ஆண் சொன்னால் கூட மீதி இருக்கிற 9 ஆணும் அந்த பெண்ணுக்காகத்தான் குரல் கொடுப்பான்.
இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆண் சமூகத்தினுடைய, குறிப்பாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆண் சமூகத்தினுடைய ஒரு நிலை. அப்போது அப்படி இருக்கும்போது வந்துட்டு டக்குன்னு வெளியில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இவங்கெல்லாம் சரியில்லை, இவங்கெல்லாம் வந்துட்டு பெண்களுக்கு எதுக்கு பொது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி என்னை அனுப்புகிறாங்கன்னு சொல்கிறது, அவங்களுக்காக குரல் கொடுத்த மீதி 10 ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. இதை உண்மையிலேயே அந்த 10 ஆண்கள் வந்துட்டு கவனித்து பார்க்கணும், யாருக்காக நம்ம பேசுகிறோம், கடைசியில் யார் வந்துட்டு நம்மளை கேவலமாக பேசுகிறாங்கிற அந்த ஒரு கவனமும் நாம் கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்குன்னு வைங்களேன். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த பொதுக்குழுவில் என்னை விடலை, செயற்குழுவில் விடலை அப்படின் போது முதற்கட்டமாக தவெகவில் அந்த பெண் என்ன பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது. தேடி தேடி பார்க்கும்போது எந்த பொறுப்புலேயும் இல்லை. அப்போ பொறுப்புலேயே இல்லாத ஒருத்தவங்களை கொண்டுட்டு வந்துட்டு பொதுக்குழுக்கோ செயற்குழுக்கோ இல்லை பூத் கமிட்டியில் உட்கார வைக்கிறதுக்கான ஒரு நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் உட்கார வைக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுக்கு உள்ள விடுவாங்க? உங்களை உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அந்த சம்மந்தத்துக்கு அந்த குழுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர், என்ன ஒரே ஒரு ப்ளஸ் அப்படின்றதுனால பெண் அப்படிங்கிறதுனாலையும் கூட வந்துட்டு அவங்க அழகாக தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறதுனாலையும் ஒரு அழகான பிஆர் டீம் ஒர்க் பண்ணுறதுனாலையும் வெளியில அழகாக தெரியுது. அதனால அந்த பெண் வந்துட்டு அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான அங்கமாக நினைச்சுக்கிறாங்களே தவிர்த்து அந்த கட்சிக்கும் அந்த பெண்ணுக்கும் தொண்டர் அப்படிங்கிறத தாண்டி வேற எந்த விதமான பொறுப்பு ரீதியான எந்த விதமான ஒரு நிலையும் இல்லை. சரி, இப்போ இப்படி வரக்கூடிய இந்த வைஷ்ணவி தவெகவினுடைய உறுப்பினர் யார் இவங்க அப்படின்னு சொல்லி உங்களோட ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது பார்த்தா அப்படின்னா, தாத்தா வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு அதிமுகவில் இருக்காங்க, அம்மா வந்துட்டு திமுகவில் இருக்காங்க, இப்போ மகள் வந்துட்டு தாவேகாக்குள்ள சேர்றாங்கன்னு வைங்களேன். பொதுவாக வந்துட்டு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரே ஒருத்தர் அரசியல் கட்சியில் இருந்தாலே குடும்பம் பீஸ் பீஸாக இருக்கும், ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் இருக்கும் குடும்பத்துக்குள்ள. இப்போ 3 விதமான நிலைகளில் வந்துட்டு ஒரு கட்சியில் இருக்காங்க அப்படின்னும் போது இவங்க ஆல்மோஸ்ட் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, அடுத்த தமிழிசை சவுந்தரராஜனுடைய குடும்பம் மாதிரி நாம வந்துட்டு கொண்டுட்டு வந்துடலாங்கிற மாதிரியான ஒரு நிலையா என்னன்னு தெரியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு தமிழிசை அவர்களுடைய பேக்ரவுண்ட் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். குமரமுத்து அவர்களுடைய மகள், அவங்க வேற கட்சி இவங்க வேற கட்சிங்கிற மாதிரியான ஒரு நிலை. ஆனால் எல்லாராலையும் அப்படி சமாளிக்க முடியுமானா சமாளிக்க முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல வந்துட்டு தாயும் மகளுமே வந்துட்டு டிஎம்கே டிவிகேங்கிற நிலையிலே வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போதே வந்து என் தலைவர் எதுவுமே பண்ணலையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை இவங்க கேட்க, அதுக்கு இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்ற மாதிரியான பதில் சொல்லக்கூடிய இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா. ரொம்ப காலமெல்லாம் நாம குடும்பத்துக்குள்ள பகச்சிக்கிட்டு ஒரு அரசியலை செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. இந்த ஒரு ஆங்கிளையும் அதில் பார்க்கலாம். சரி, இன்னொரு ஒரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே வந்துட்டு இவங்க தாவேக்காக்குள்ள வந்தாங்க அப்படின்னா எல்லாருமே பார்க்குற பாரு நோட்ஸுமே டிஎம்கேயோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்குமோ யோசிச்சு பாருங்களேன். டிஎம்கேலேருந்து ஒரு தாய் வந்துட்டு இருக்கிறாங்க, அந்த கட்சியிலேருந்து இன்னொரு ஒரு பெண் அந்த அந்த குடும்பம் சார்ந்த ஒருத்தவங்க வந்துட்டு உள்ளே வராங்க, வந்து இந்த கட்சிக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு வேலை பண்ணுறாங்கன்னும் போது இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? ஸ்லீப்பர் செல் மாதிரி இருந்து உள்ளேயே இருந்து கடைசியில் ஒரு கட்டத்தில் வந்துட்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, யங்ஸ்டர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா டிவிகேனுடைய பலமே எல்லாருமே கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் தான். அதையெல்லாம் தாண்டி பெண்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். இதை சொல்றதுனால நமக்கும் டிவிகேக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, தன்னுடைய கொள்கை தலைவர்கள் வந்துட்டு 2 பெண்களை முன்னிறுத்திய ஒரே கட்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிவிகே தான். அப்படி இருக்கும்போது வந்துட்டு பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கும், இளைஞர்களை வந்துட்டு இவங்க மடைமாட்டுறாங்க, ஒழுங்கா வேலை வாங்கலை அப்படின்னு இந்த 2 விஷயத்தையும் யார் சொல்லுவா அப்படின்னா அந்த கட்சிக்குள்ள கொஞ்ச நாள் இருந்து பயணிச்ச ஒரு பெண் உறுப்பினர் தான் சொல்ல முடியும். அப்போ அதுக்காகவே டிஎம்கேனுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இந்த பெண் பயன்படுத்தப்பட்டாங்களா?
ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குல்ல. ஏன்னா இன்றைய தேதியில வந்துட்டு ஒரு பெண் வெளியில வந்து எதை சொன்னாலும் இந்த சமூகம் ஏற்கும், அதில் தவறு கிடையாது. ஏன்னா ஏற்க வேண்டிய ஒரு சூழல் தான், அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இதில் சரி தவறுன்னு ஆராயறதுக்குள்ளேயே நாம் ஒரு முடிவுக்குள்ளே வந்துடுவோம். ஏன்னா அது ஒரு பெண் சொன்ன வாதம் அப்படிங்கிறதுனால மட்டுமே. அது இன்றைய தேதியில வந்துட்டு நாம கொஞ்சம் இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K kids இளைஞர்கள் எல்லாருமே கொஞ்சம் பகுத்தறிந்து எது சரி எது தப்புங்கிற அந்த ஒரு இடத்துக்குள்ள போக வேண்டிய ஒரு சூழலும் தேவையும் இருக்கு. ஏன்னா ஒரு கட்சியில வந்து திடீர்னு ஒருத்தவங்க வந்து உறுப்பினராக வராங்க அப்படின்னும் அதை உடனே தூக்கியெல்லாம் பதவியை கொடுத்துட முடியாது. ஏன்னா தாடி பாலாஜிலேருந்தே வருவோமே, விஜய்க்கு நீண்ட கால நண்பர், அதே மாதிரி வந்துட்டு சவுந்தரராஜன், இவங்க எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு கட்சிக்காக வேலை பார்த்துட்டு இருந்தா கூட இவங்க யாருக்குமே இன்னும் பதவிகள் கொடுக்கவே இல்லை. ஏன்னா விஜயும் சரி டிவிக்கும் சரி ரொம்ப தெளிவாக இருக்கு. என்ன அப்படின்னா யாருக்கு முன்னுரிமை, பதவியில யாருக்கு முன்னுரிமை அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக என்னுடைய மக்கள் இயக்கத்துல முதல் என்னோட ரசிகனா இருந்து அதுக்கப்புறம் என்னோட மக்கள் இயக்கத்துல இருந்து அதுக்கப்புறம் என்னுடைய கட்சியில வந்தவனுக்குத்தான் பதவிங்கிறதுல விஜயும் அந்த ஒரு கூட்டமும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன்னா அண்மை காலத்துல வந்துட்டு ஒரு சம்பவம் கூட சொல்லும்போது விஜயனுடைய உதவியாளராக இருக்கக்கூடிய திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை சார் நான் உங்களோடவே இருந்துக்கிறேன், அதை வந்துட்டு என் பையனுக்கு கொடுங்க அப்படின்னும் போது அந்த ஒரு போஸ்டிங் அழகாக அந்த பையனுக்கு சென்றிருக்கு. அந்த பையன் வந்துட்டு கட்சியில் இருந்தாரா பல வருஷமா இருந்தாரா அதெல்லாம் கிடையாது. அந்த போஸ்டிங் வந்துட்டு மிஸ்டர் ராஜேந்திரன் அப்படிங்கிறவருக்கு விஜய் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவரு தன்னுடைய நீண்ட காலமாக பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. ராஜேந்திரன் முழு மனதோடு அதை என்ன பண்றாரு, அதை அவரோட பையனுக்கு கொடுக்குறாரு. இவ்வளவுதானே தவிர்த்து அப்போ திடீர்னு புதுசாக கட்சிக்கு வந்த எவனுக்குமே இவங்க பதவி கொடுக்கல. இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விதம் தான். அது சொல்லப்போனால் வந்துட்டு டிஎம்கேலேருந்து கூட சில பேர் வந்துட்டு இங்கே மாறி வரும்போது கூட டக்கு டக்கு டக்குன்னு அவங்களுக்கு யாருக்குமே பதவி கொடுக்கலங்கிற மாதிரியான ஒரு புகாரும் இருக்குன்னு வைங்களேன். அது ஒரு விதத்தில் பார்க்கும்போது நல்லதுதான். ஏன்னா கட்சிக்காக இதற்கு முன்னாடி இயக்கமாக இதற்கு முன்னாடி ரசிகர் மன்றமாக இருந்த ஒரு விஷயத்துக்காக பல வருஷமா ஒரு 25-30 வருஷமா வந்துட்டு ஒரு கூட்டமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கூட்டத்துக்கு நம்ம என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா பதவி, அங்கீகாரம், முக்கியமான ஒரு நிலை, இதை தான் நாம கொடுத்துக்கிட்டே இருப்போம். புதுசாக திடீர்னு வைஷ்ணவின்னு ஒரு பெண் வந்துட்டா அப்படின்னும் போது அந்த ஒரு பெண் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த பெண்ணுக்கு சோசியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு 100 பேர் ஏன் ஃபாலோ பண்ணுறான்னு தெரியாமல் இருக்கிறவங்களாம் ஃபாலோ பண்ணுறான்றதுக்காகவும் பதவி கொடுத்துருவாங்களா அப்படின்னா கொடுக்கக்கூடாது. தவெக வந்துட்டு ஏதாவது ஒரு நிலையில வந்துட்டு வைஷ்ணவிக்கு பதவி கொடுத்திருந்தால் இது வேற மாதிரியான ஒரு பேசும் பொருளாகவே மாறி இருக்கும். ஏன் கொடுத்தீங்கன்ற கேள்வி வந்திருக்கும், கட்சிக்குள்ள சலசலப்பு வந்திருக்கும், குழப்பம் வந்திருக்கும். அந்த ஒரு வேலையை விஜயும் சரி தவெகவை சார்ந்த மற்ற உறுப்பினர்கள் அந்த கட்சியினுடைய மேலிடமும் சரி செய்யாமல் இருந்தது புத்திசாலித்தனம். நான் ரொம்ப ஆரம்பத்துலேருந்தே பதிவு பண்ணிட்டு வரேன், தவெகவுக்கு ஒரு வருங்காலம் இருக்குது. தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு ஒரு வருங்காலம் இருக்குது. அந்த ஒரு வருங்காலம் இந்த ஒரு முடிவு இருக்கு இல்லையா, இந்த ஒரு முடிவில் வந்துட்டு இந்த வைஷ்ணவின்ற பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு பதவியை கொடுத்து நீயும் வாமா வாமான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்துட்டு ஒரு மாதிரி சில கட்சிகள்லாம் பண்ணோம். எல்லா நடிகைகள் எல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு ஒரு ஜதுப்பு காட்டம், 10 பைசா பிரயோஜனமே இருக்காது. ஆனால் வந்துட்டு ஒரு இமேஜை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இமேஜை ஒரு நடிகர்னுடைய கட்சி பண்ணலங்கிறது சிறப்பு.
நடிகர் அல்லாத வேற வேற கட்சிகள்லாம் வந்துட்டு நடிகர் நடிகைகளை கூப்பிட்டுட்டு வந்து மேடையில் ஏற்றி வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நடிகனுடைய கட்சி அப்படி யாருக்குமே எந்த விதமான ஒரு நடிகருக்கோ நடிகைக்கோ முன்னுரிமை கொடுக்கவில்லைங்கிறதே சிறப்பு. அதுல ஒரு பெண் வைஷ்ணவின்னு ஒருத்தவங்க வராங்க, அவங்க வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பிரபலமாக வராங்க அப்படிங்கிறதுக்காகலாம் தூக்கி உனக்கு பதவியை கொடுத்துட முடியாதுன்னு சொல்லி சொன்ன அந்த இடம் தாவேகாவனுடைய ஒரு நிலைப்பாட்டில் மிக தெளிவான ஒரு நிலைப்பாடு. இதையெல்லாம் தாண்டி நம்ம சமூகத்தில் வந்துட்டு பெண்கள் வெளியிலே வர முடியல, வந்தால் அவங்கள வந்துட்டு வேலை செய்ய விட மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு பொதுப்படையான ஒரு விஷயம் இருக்குது. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு இடத்துல வந்துட்டு 100 ஆண்கள் வந்துட்டு வெளியில் வராங்க அப்படின்னா அதில் 50 ஆண்களுக்கு தான் வேலை கிடைக்குது, மீதி 50 ஆண்கள் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதே வந்துட்டு அதே 100ல் பெண்கள் எத்தனை பேர் வெளியில் வராங்கன்னு சொல்லி பெண்களோட நிலையை பார்த்தா 10 பேர் தான் வராங்க. ஆனால் அந்த 10 பேருக்குமே அங்கீகாரம் கிடைக்குது, வேலை கிடைக்குது, ஒரு சிறப்பு கிடைக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் நம்மளுடைய சமூகம் வரக்கூடிய பெண்களை வந்துட்டு ரொம்ப கையை விரித்து ரொம்ப சூப்பராக தான் வரவேற்குது. இன்னும் வரவேண்டிய ஆட்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்களே தவிர்த்து வர்றவங்க அத்தனை பேருக்குமே ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய சமூகமாக தான் நம் சமூகம் இருக்குங்கிறத வந்துட்டு நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும்.